வலது பக்க மூளையை எப்படி பயன்படுத்துவது விளக்கம். நேற்று கொஞ்சம் ஷார்ட்டாக சொன்னேன், இன்றைக்கி வந்து அட்வான்ஸாக பார்ப்போம். இப்போது பல் துலக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருமே ரைட்டில் தான் துலக்குவாங்க, லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் உள்ளவங்கள தவிர. நீங்கள் வந்து லெஃப்டில் பல் துலக்குங்க. அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லெஃப்டில் துலக்கணும், அது எங்கெங்கேயோ போவோம், அது ஒழுங்காக போகாது. அப்போது நீங்கள் கவனம் வச்சு துலக்க வேண்டியது இருக்கும். இப்போ கவனம் வச்சு துலக்கும் போது ரைட் பிரெயின் வேலை செய்யும். அப்புறம் ஆஃபீஸ் போகிறீங்கன்னு வச்சுங்க, வழக்கமாக ஒரே ரூட்டில் போவீங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரூட்டில் மாறி மாறி போங்க. ஏன்னு கேட்டால் சில இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் வரும், சில இடத்துல பள்ளம் வரும். நீங்கள் ரெகுலராக போகிற ரூட்டில் எங்கே மேடு வருது எங்கே பள்ளம் வருது தெரியும். அப்போ நீங்கள் ஏதாவது யோசிச்சுன்னு கூட போக முடியும். ஆனால் நீங்கள் புது புது ரூட்டில் போகும்போது விழிப்புணர்வாக போக வேண்டியது இருக்கும். விழிப்புணர்வாக போகும்போது ரைட் பிரெயின் ஒர்க் பண்ணும்.